வணக்கம் மக்களே, கான்வேவை கொடுத்துட்டு 2 குஜராத் வீரர்களை ட்ரேடிங்ல வாங்க முடிவு எடுத்திருக்காங்களா CSK? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL 18வது சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்ச்சியா படுமோசமா சொதப்பி முதல் முறையா புள்ளி பட்டியல்ல 10வது இடத்தை பிடிச்சாங்க. அணியில எந்த வீரரும் தொடர்ச்சியா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. இதனால சொதப்பிய வீரர்களை வெளியேற்றி தரமான வீரர்களை அணியில சேர்க்க CSK நிர்வாகம் மும்முரம் காட்டி வராங்க. அதன் அடிப்படையில தற்போது டெவான் கான்வேவை ட்ரேடிங் மூலமா அனுப்பிட்டு 2 குஜராத் வீரர்களை வாங்க நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. 2023ஆம் ஆண்டுல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கோப்பையை வெல்ல devon conway தான் முக்கிய காரணமா இருந்தாரு. அந்த சீசன்ல மட்டும் 55 சராசரியில 6 சதங்கள் உட்பட 672 ரன்கள் குவிச்சு அசத்தியிருந்தாரு. ஆனா IPL 18வது சீசன்ல 6 போட்டியில வெறும் 127 ஸ்ட்ரைக் ரேட்ல 94 ரன்கள் தான் அடிச்சிருந்தாரு. 18வது சீசனுக்கான மெகா ஏலத்துல கான்வேவை 6 கோடியே 25 லட்சத்துக்கு வாங்கியிருந்தாங்க CSK. இந்த நிலையில டெவான் கான்வேவை கொடுத்துட்டு 2 குஜராத் வீரர்களை வாங்க CSK நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. குஜராத் டைட்டன்ஸ் அணியில இருந்து வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ராகுல் டிவாட்டியா இவங்க 2 பேரையும் CSK நிர்வாகம் வாங்க முடிவு செஞ்சிருக்காங்களா. வாஷிங்டன் சுந்தர் நல்ல ஃபார்ம்ல இருந்துமே அணியோட காம்பினேஷன் காரணமா அவருக்கு 6 போட்டியில மட்டுமே வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுலயும் அபாரமா செயல்பட்டு 166.2 ஸ்ட்ரைக் ரேட்ல 133 ரன்கள் அடிச்சிருக்காரு. அதோட 10.5 ஓவர்கள் மட்டுமே பந்து வீச வாய்ப்பு கிடைச்சது. அதுல 2 விக்கெட்ஸ் சாச்சிருக்காரு. தொடர்ச்சியா பெரிய ஷாட்ஸ் ஆடுறது, பவர் பிளேல பந்து வீசுறது, இது மாதிரியான விஷயங்களை சுந்தரால செய்ய முடியும். இதன் மூலமா அஸ்வினை கழட்டி விட இருக்காங்க CSK. அதுவும் கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அடுத்து ராகுல் டெவாட்டியா, இவருமே நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காரு. இருந்தாலும் அணியோட காம்பினேஷன் காரணமா சரியான பேட்டிங் இடம் கிடைக்கல இவருக்கு. லோயர் மிடில் வரிசையில தான் ஆடுறாரு. மொத்தம் 12 இன்னிங்ஸ்ல களமிறங்கி அதுல 167.8 ஸ்ட்ரைக் ரேட்ல 99 ரன்கள் எடுத்திருக்காரு. தெவாட்டியா ஒரு பவர் ஹிட்டர் பேட்டர். 2020ஆம் ஆண்டுல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக 224 ரன்கள் இலக்க சேஸ் பண்ணி விளையாடிய போது ஒரு ஓவர்ல 5 சிக்ஸர்கள் அடிச்சு மேட்ச் வினரா இருந்திருக்காரு. அந்த போட்டிக்கு அப்புறம் தான் தெவாட்டியாவோட பெயர் வெளிச்சம் பெற்றுருச்சு. இந்த 2 பேரையும் வாங்க CSK இப்போ பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். அதோட ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருந்து சஞ்சு சாம்சனை வாங்கவும் CSK நிர்வாகம் முடிவு பண்ணிருக்காங்க. அதுவும் ரொம்ப தீவிரமான முயற்சியில ஈடுபட்டு வரதாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. அதுக்கு மாறா சிவம் தூபே, ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆகிய 2 வீரர்களையும் கொடுக்க CSK அணி நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்கிறதாகவும் கூறப்படுது.
அது மட்டும் இல்லாம அணியில இருக்கக்கூடிய பல வீரர்களை வெளியேற்றிட்டு மினி ஏலத்துல தரமான வீரர்களை வாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.